அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பூசம் நட்சத்திர சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இருபத்தேழு நட்சத்திரங்களில் எட்டாவது நட்சத்திரம்தான் பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல மதிப்பு மற்றும் அழகு உடையவர்கள். வழக்கறிந்து வாதாடுவதில் வல்லவர்களாக திகழ்வார்கள். குற்றமற்ற ரத்தினங்களும் ஆபரணங்களும் அணிந்து மகிழ்ச்சி அடைவார்கள். முரட்டு கோபம் வரும். குலப்பெருமை, புகழ் இவற்றை நன்கு காப்பாற்றுவர். இஷ்ட தேவதைகளுக்கு பூஜைகளை தவறாமல் செய்வார்கள். இந்த நட்சத்திரத்தில் அனைத்து பாதங்களும் கடகராசியில் அமைந்துள்ளது. அத்திரி கோத்திரத்தை சார்ந்தது. இது ஆண் நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. புடலம் பூ அல்லது அம்பு போன்ற தோற்றம் உடையது. இதன் ஆதி அந்தம் பரம நாளிகை ஐம்பத்தி ரெண்டு. விருட்சங்களில் அரச மரமாகவும் மிருகங்களில் பெண் கரடியாகவும் இருக்கிறது. திசைகளில் தென்கிழக்காகவும் பஞ்சபூதங்களில் நீராகவும் உடல் உறுப்புகளில் முகமாகவும் தேவகணம் தாமச குணம் கொண்டு சனியை அதிபதியாகவும் குருவை அதிதேவதையாகவும் கொண்ட நட்சத்திரம்தான் பூசம் நட்சத்திரம். குஞ்சனூர் சனீஸ்வரன் பூசம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வமாகும். இந்த குஞ்சனூர் சனீஸ்வரர் கோயிலானது தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே குஞ்சனூரில் சனீஸ்வர பகவான் அமைந்திருக்கிறார். மற்ற கிரகங்களோடு இணைந்து இல்லாமல் தனி தெய்வமாக பரம்பூர் சனீஸ்வர பகவான் கோயில் கொண்டிருப்பது இங்கு மட்டுமே. இங்கு சுயம்புலிங்க வடிவில் சனீஸ்வரர் அருள்பாலிக்கிறார். திருநள்ளாற்றில் எழுந்தியுள்ள சனீஸ்வர பகவானால் நிடத நாட்டை ஆண்ட நல சக்கரவர்த்தி பேறு பெற்றதை போல் குஞ்சனூரில் எழுந்தருளியுள்ள சனி பகவானால் குளிங்க நாட்டை ஆண்ட தினகரன் எனும் மன்னன் பேறு பெற்றுள்ளான். சனீஸ்வர பகவான் சுயம்புலிங்கமாக விற்றிருக்கும் குஞ்சனூர் தல வரலாறு தனி சிறப்பு வாய்ந்தது. முக்காலத்தில் குளிங்க நாட்டை மணிநகரை தலைநகராக கொண்டு விளங்கியது இந்த நாங்கள் கூறும் இந்த நாடாகும். முக்கியமாக தினகரன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அந்த நாடு நீர் வளமும் செல்வ வளமும் மிக்கு பொருளாதாரத்தில் மாபெரும் வளர்ச்சியடைந்து இருந்தது. அவன் மக்களுக்கு நீதி தவறாமல் அரசாட்சி நடந்து வந்த தினகரன் மன்னனை அந்நாட்டு மக்கள் உள்ளம் மகிழ்ந்து வாழ்த்தினர். கடவுள் போன்ற கருணையுடன் அவன் தன் நாட்டில் பாவமே நிகழாதவாறு காத்து வந்தான்.
தினகரன் மன்னனின் மனைவி விந்துருவி. பலர் பாராட்டு ஆட்சி நடத்தினாலும் மன்னனுக்கு தீராத மனக்குறை இருந்து வந்தது. இந்த தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை. இதனால் விந்துருவை மிகுந்த மன வருத்தத்தில் இருந்தாள். ஒரு நாள் தனது ஆழ்ந்த வருத்தத்தை மன்னன் முன்பு வெளிப்படுத்தினாள் விந்துருவை. தனக்கு வாரிசில்லாத குறையை உணர்ந்த அரசன் அமைச்சர்கள் வாயிலாக தனது நாட்டில் உள்ள திருமால், பரம்பொருள் சனீஸ்வர பகவான் மற்றும் சிவபெருமான், முருகன் முதலிய தெய்வங்களுக்கும் நவகிரகங்களுக்கும் காளி, மாரி, பிடாரி முதலிய குலதெய்வங்களுக்கும் தவறாமல் பூஜை செய்து அதாவது பூஜை செய்து திருவிழா முதலியன நடைபெற்று அதிகமாக செய்து வந்தான். ஆன்மீகத்தில் மூழ்கினான். தினகரனின் ஆட்சி சிறப்பை நேரில் பார்த்து வர தேவர்கள் தேவ அம்பையர்களை பூ உலகத்திற்கு அனுப்பி வைத்தனர். தினகரன் மன்னன் அரண்மனைக்கு வந்த தேவ அரம்பையர்கள் தங்களின் இனிய பாடல்களை நடந்த நடனத்தால் மன்னர் மற்றும் அமைச்சர் முதலியவர்களை மகிழ்வித்தனர். மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த மன்னன் விலை உயர்ந்த பொருட்களை வழங்கிய போது குழந்தை வேறு இல்லாதவர் இல்லத்தில் பொருள் பெறுபவர்களுக்கு வீடு பேரில்லை என்று கூறி அவற்றை தேவ அரம்பையர் வாங்க மறுத்தனர். ஏற்கனவே வருத்தத்தில் இருந்த மன்னன் தேவ அரம்பியர்கள் வணங்கி தம் கவலையை போக்க என்ன செய்யலாம் என வேண்டினான். தேவ அரம்பியர்கள் தினகரனை பார்த்து, நாங்கள் சென்ற பிறகு உன் குளிங்க நாட்டில் பிறந்த பிராமண குழந்தை ஒன்று உன் இல்லத்திற்கு வரும். அக்குழந்தை கையில் ஏந்தியவுடன் உன் தேவி இடத்து, அதாவது மனைவியில் குழந்தை பால் சுமக்கும். அப்போது அந்த பாலை அருந்திய குழந்தை இல்லத்தில் வேலையே இன்னொரு குழந்தை வளரும் என சொல்லுகிறார்கள் தேவ அரம்பியர்கள். அதன் பிறகு மணிநகரத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளையும் அரண்மனைக்கு அழைத்து அவர்களுக்கு அணிகலன்கள் அணிந்தும் அமுதம் போன்ற அறுசுவை உணவுகளை ஊட்டியும் மன்னனும் அரசி மகிழ்ந்தனர். இந்த வேளையில் அந்த நாட்டில் உள்ள ஒரு ஊரில் ஏழ்மை நிலையில் இருந்த ஒரு பிராமணனின் மனைவி ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள். போதிய பால் குடிக்காமல் குழந்தை வாடியது. பின்னர் மன்னர் வீட்டில் ஊர் பிள்ளைகளை எல்லாம் சீரும் சிறப்புமாக வளர்க்கப்படுவதை கேட்டு அந்த பிராமண குழந்தையை அரசவைக்கு அழைத்து வந்தனர். இதனை அறிந்து மன்னர்கள் இன்பத்தோடு வரவேற்று விந்துருவை குழந்தையை கையில் வாங்கிய போது அவருக்கு பால் சுரந்தது. பின்னர் அந்த குழந்தையை மன்னரும் அரசி வளர்த்து வந்த நிலையில் அரசி கருவுற்றார். அவளுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. இதையடுத்து வளர்ப்பு குழந்தைக்கு சந்திரவதனன் என்றும் பிரசவித்த குழந்தைக்கு சாதகன் என்றும் பெயர் சூட்டி வளர்த்து வந்தனர். பிள்ளைகள் வளர்ந்த நிலையில் அரசியின் விருப்பப்படி சந்திரவதனுக்கு இளவரசனாக முடிசூட்டப்பட்டது. பெற்ற பிள்ளை இறக்க தனக்கு முடிசூட்டப்பட்டதன் காரணம் அறிய தினகரனின் ஜாதகத்தை பார்க்கலாம் என்று ஜோதிடர்கள் அழைத்தனர். சந்திரவதனன் ஜாதகத்தை கணித்து பார்த்த பிறகு தினகரன் பிறந்த ராசியில் சனி பகவான் ஏழரை ஆண்டு காலமும் தினகரனுக்கு தினகரனுக்கு பகைமையும் தொல்லையும் துன்பமும் ஓயாது வந்து கொண்டே இருக்கும் என ஜோதிடர்கள் கூறினர். பக்தியோடு சனி பகவானுக்கு பூஜை செய்து வழிபட்டால் மன்னனின் துன்பங்கள் தீர்ந்து நற்கதி தருவார் என ஜோதிட வல்லுநர்கள் அப்போது கூறுகிறார்கள். சனிக்கிழமை அன்று சர்க்கரை, பால், பழம், தேங்காய் என எள்ளு, குடம், பூசணிக்காய், சந்தனம், வெற்றிலை, பாக்கு முதலியவற்றை முறைப்படித்து சனீஸ்வர பகவானை நோக்கி மனம் கசிந்து வழிபட்டால் அனைத்து இன்னல்களும் போகும். இதனால் சந்திரவதனுக்கு நேரில் காட்சியளித்த சனீஸ்வர பகவான், உங்கள் பக்தியை மெச்சினேன், உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார். என் தந்தையை துன்பக்கடலில் இருந்து நீக்கியருள வேண்டும் என்றும் சந்திரவதன் மன்றாடினான். அதற்கு உன் ஆழ்ந்த பக்திக்காக உன் தந்தையருக்கு ஏழரை ஆண்டை ஏழரை மாதமாக ஆக்குகிறேன் என்றார் சனீஸ்வரர். தந்தைக்கு பதில் தன்னிடம் பற்றி கொள்ளுமாறு சந்திரவதன் வேண்டிக் கொண்டான். சனீஸ்வரரும் அடுத்த வாரமே பற்றுவதாக தெரிவித்து மறைகிறார். இதனால் சனீஸ்வரர் ஏகப்பட்ட தொல்லைகளை அவருக்கு தருகிறார். ஏனெனில் சனீஸ்வரன் நடத்திய மாயையால் அங்கு சாதனை கூர்மையால் வாளால் துண்டு துண்டாக வெட்டிய பூஜை செய்வது போல் காவலர்கள் கண்ணுக்கு தெரிந்தது. உடனே நாடு முழுவதும் ஆள வேண்டும் என்று நினைத்து சந்திரவதன் இவ்வாறு செய்ததாக தவறாக நினைத்த காவலர்கள் அவரை அடியுங்கள் பிடியுங்கள் என அதட்டினர். இவ்வாறு ஏகப்பட்ட தண்டனைகளை சனீஸ்வரன் அவருக்கு வழிபாடு செய்தார்கள், அதாவது தொல்லையை கொடுத்தார். குஞ்சனூர் சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு வந்தவுடன் முதல் சுரபி நதியில் நீராட வேண்டும் பூசம் நட்சத்திரக்காரர்கள். பின்னர் சனி பிடித்தவர்களுக்கு கருப்பு நிற வஸ்திரத்தை அணிந்து கொள்ளலாம். அதன் பின்பு கொடிமரத்தை சுற்றி வந்து மரம் பக்கத்தில் உப்பு பொறி ஆகியவற்றை வைக்க வேண்டும். தொடர்ந்து சனீஸ்வரருக்கு நேர் எதிரே உள்ள மேடையில் எள் விளக்கேற்றி தீபம் ஏற்றிய பிறகு தேங்காய், பழம், எள், நவதானியம், பூசணி, நெல், நெல்லெண்ணெய் போன்றவற்றை வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். பின்னர் கோவிலை ஒன்பது முறை வலம் வர வேண்டும். இதில் ஏழு சுற்று இடமிருந்து வலமாகவும் கடைசி இரண்டு சுற்று இடமிருந்து வலமாகவும் சுற்றி வர வேண்டும். இவ்வாறு வழிபட்டால் சனீஸ்வர பகவான் பூரண அருள் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.